காலம் கடந்தும் காதல். இது ஒரு காதல் கதை. சூசன் கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தா. என்ன முடிவெடுப்பது? இது சரியா தவறா? ஊர் என்ன சொல்லும்? இது சாத்தியமா? பிள்ளைங்க இதுக்கு ஒத்துக்கொள்வாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. மனோஜை பார்க்காத வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு சூசனோட வாழ்க்கை. அவனை பார்த்ததுலேருந்து மீண்டும் ஏற்பட்ட நட்பில் ஆள் மனதில் புதைந்திருந்த வித்து மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது. இது நல்லதா கெட்டதா, அன்பா இல்லை காதலா என்று கூட பிரிக்க முடியவில்லை, பிரியவும் முடியவில்லை. சூசனின் காதல் கல்லூரி காலத்து காதல் அல்ல, நல்ல பக்குவப்பட்ட வயதில் ஏற்பட்ட காதலி. அதனால்தானோ என்னவோ அது ஆழமாகி போனது. சூசன் கல்லூரி முடிந்த பின் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக வேலை செய்து கொண்டிருந்தாள். அந்த காலத்தில் ரூபாய் 1000 என்பது பெரிய தொகையாக கருதப்பட்டது. மனோஜ் அதே கம்பெனியில் மேலாளரின் ஒரே தம்பி. கல்லூரி முடிந்து ஒரு வருட காலமாக இங்கு பணியாற்றி கொண்டிருந்தான். மனோஜ் மேலாளர் மோகனின் தம்பி என்பதால் எல்லோரும் எட்ட நின்றுதான் பேசுவார்கள். மோகன் ரொம்ப கண்டிப்பானவர். வேலையை நேரத்திற்கு முடிக்க வேண்டும். இதை கண்காணிக்கத்தான் மனோஜை நியமித்திருந்தார். சூசன் மற்றும் எல்லா ஸ்டாஃபும் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவு உண்பார்கள். இதில் மனோஜ் வலிய வந்து சேர்ந்ததில் எல்லோருக்கும் வியப்பு. மனோஜின் ஜாலியான பேச்சும் குறும்புத்தனம், ஒழுக்கம், பெண்களிடம் பழகும் விதம் எல்லோருக்கும் மனோஜின் மேல் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படவே நண்பர் குழு உருவானது. அடிக்கடி ட்ரீட், சினிமா, பீச் என்ற நண்பர்கள் கூட்டம் ஒன்றாகவே இருந்தன. மனோஜின் குணம் சூசனுக்கு பிடித்து போகவே சூசனும் மனோஜும் நெருங்கிய நண்பர்களானார்கள். டேய் மனோஜ், இன்னைக்காவது உன் காதலை சொன்னியா என்றான் மனோஜின் கல்லூரி நண்பன் கார்த்திக். இல்லடா என்றான் மனோஜ். ச்சே, நீ எல்லாம் ஏன்டா காதலிக்கிற? ஏதாவது சொல்லிட போகிற. நீயும் தினமும் காதலை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு தான் போகிற. சாயந்தரம் கேட்டால் இல்லைன்னு சொல்கிற. என்னடா ஆச்சு உனக்கு என்று கடிந்து கொண்டான் கார்த்திக். இல்லை கார்த்திக், சொல்லத்தான் நினைக்கிறேன். ஆனால் அவளை பார்த்த பிறகு பேச்சே வரமாட்டுது. எங்கள் நட்பு இதனால் பாதிச்சிடுமோன்னு பயமாக இருக்குடா என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதயம் படத்தில் வர்ற முரளி மாதிரி ஏன்டா படுத்துற? நாளைக்கு நீ சொல்லலைன்னா நானே வந்து உன் காதலை சொல்லிடுவோம் பார்த்துக்கோ என்று அன்பாய் எச்சரித்தான் கார்த்திக். ஐயோ வேண்டாம்ப்பா, நானே சொல்லிடுறேன் என்றான் மனோஜ் ஆவேசமாக. சூசன், உன் மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு ஏண்டி புலம்புற? நீ தான் மனோஜை விரும்புகிறேன்னு சொல்லிட வேண்டியது தானே என்றாள் சூசனின் தோழி லதா. இல்லடி, ஒருவேளை அவன் மனசில் நான் இல்லைன்னா நான் சொல்ல வந்த காதல் தப்பாயிடும் லதா என்றாள் தயங்கியபடி. இலை மறைவாய் காய் மறைவாய் பூத்த காதலை மனதிற்குள் மறைத்து வைத்தாள் சூசன். அலுவலகத்தில் நுழைந்த மனோஜ் சூசனை தேடினான். அன்று சூசன் விடுப்பெடுத்திருந்தாள். அன்று நேரமே ஓடவில்லை மனோஜுக்கு. எதையோ பறி கொடுத்தவன் போல் இருந்தான். மனோஜுக்கு அலுவலகத்தில் போன் கால் வரவே மோகனும் மனோஜும் அவசரமாக கிளம்பி போனார்கள்.
சூசனுக்கு அன்றுதான் கடைசி நாளாக இருந்தது அலுவலகத்தில். அதன் பிறகு 30 வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் பார்த்தாள். மீண்டும் குழப்பத்தில் ஆழ்ந்தாள். என்ன முடிவெடுப்பது? இது அன்பா இல்லை என் மீது உள்ள பரிதாபமா என்று கூட சொல்ல முடியவில்லை. இது எப்படி சாத்தியம்? யோசித்து யோசித்து பைத்தியம் பிடித்தது போல இருந்தது. 40 வயதில் கணவனை இழந்த போதிலும் மறு கல்யாணம் என்று கூட தோன்றவில்லை. பிள்ளை வளர்ப்பில் கவனம் செலுத்தினாள். பிள்ளைகளும் வளர்ந்து பெரியவர்களாகி வெளிநாட்டில் நல்ல வேலையில் இருக்கிறான். மகளுக்கோ அமெரிக்கா மாப்பிள்ளை, பேரன் பேத்தி என்று குடும்பம் பெரிதாகி போனது. வருடத்தில் ஒரு முறை அம்மாவை பார்க்க இருவரும் ஒரு மாத காலம் இருந்து தங்கிவிட்டு போவார்கள். இந்த மகிழ்ச்சியே சூசனுக்கு போதுமானதாக இருந்தது, மனோஜை பார்க்காத வரை. அன்று கொரோனா தொற்று ஏற்படாமல் இருந்திருந்தால் இவன் அன்புக்கு ஏங்கி போகாமல் அவள் வாழ்க்கை பயணம் தடம் புரளாமல் ஓடிக்கொண்டிருக்கும். கொரோனாவால் ஏற்பட்ட ஊரடங்கு சூசனின் பிள்ளைகள் இந்தியாவுக்கு வர முடியாமல் போனது. 63 வயதான சூசன் தனிமையாக்கப்பட்டாள். நோயினால் ஏற்பட்ட தனிமை வெறுமையை தந்தது. மூச்சுத் திணறலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வீடியோ காலில் சூசனின் மகனும் மகளும் டாக்டரிடம் பேசியதால் துரித சிகிச்சை அளிக்க பரிந்துரைக்கப்பட்டது. அவரின் மனது தனிமையில் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அப்போதுதான் பக்கத்து படுக்கையில் இருந்த மனோஜின் குரல், அந்த பேச்சு அவளை ஆழ்ந்த மயக்கத்திலிருந்து சுயநினைவுக்கு திருப்பியது. அந்த வார்டு அவனால் கலகலப்பானது. மனோஜின் பேச்சும் கூத்தும் மற்ற நோயாளிகளுக்கு குதூகலப்படுத்தியது. தனிமையில் இருந்த மனோஜுக்கு இங்கு கிடைத்த உறவுகள் எல்லாம் பெரிதாக மதிக்கப்பட்டது. அவனின் குரல் அவளின் ஆழ்மனதில் பொதிந்திருந்த ஊற்று பொத்துக்கொண்டு வந்ததைப் போல் உணர்ந்தாள். அவனும் சூசனை பார்த்து வெகுவாக மகிழ்ந்தே போனான். இத்தனை வருடங்களுக்கு பின் கிடைத்த சந்திப்பாயிற்றே. சூசனிடம் பாசிட்டிவான பேச்சும் ஊக்கமும் அன்பும் என்று மனோஜ் சூசனுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே ஆகிவிட்டிருந்தான். பழைய குறும்புத்தனம், நகைச்சுவை பேச்சு என்று அவள் மனதில் புதைந்திருந்த அன்பு உயிர்ப்பித்தது. வீட்டிற்கு சென்ற பிறகும் அடிக்கடி சூசனுக்கு துணையாக இருந்து பார்த்து கொள்வது சூசனின் பிள்ளைகளுக்கு நல்ல அறிமுகத்தையும் அம்மாவின் நண்பர் என்ற ஆதரவும் பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளித்தது. அன்று சூசன் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு கேள்வி கேட்பான் என்று. இருவரும் தள்ளாடும் வயதில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தனர். மனோஜ் தன் வாக்கிங் ஸ்டிக்கை அருகில் வைத்துவிட்டு நாற்காலியில் உட்கார்ந்தபடி தொடர்ந்தான். சூசன், அன்று நான் உன்னை தேடி அலுவலகத்துக்கு வந்தேன். நீ வரலை. அன்று தான் என் காதலை சொல்ல வந்தேன். ஆனால் சொல்லாமலேயே முடிந்து போனது. ஆம், மனோஜ் அன்னைக்கு தான் என்னை பெண் பார்க்க வந்திருந்தார்கள். எப்படியாவது உன்னிடம் சொல்ல வந்தேன். நீயோ வேலையை விட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. ஆமாம், அன்று என் தந்தை உடல்நலக் குறைவால் இறந்து போகவே ஃபோன் கால் வரவே நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். அதன் பிறகு என் வாழ்க்கையே தலைகீழாக மாறிப்போச்சு. என் தந்தை இறந்த பிறகு அம்மாவையும் வீட்டையும் பார்த்துக்கிற பொறுப்பு வந்துருச்சு. என் அண்ணன் மோகனும் சென்னையில் திருமணம் செய்து மனைவியோட செட்டில் ஆகிட்டான். அம்மாவுக்கோ ஊரை விட்டு வர மனசில்லை. நானும் ஊரோடையே இருந்துட்டேன்.
அப்படியே காலம் போச்சு. அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் சென்னைக்கு வந்தேன். இங்கே தனியாக ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன். ரெண்டல் இன்கம் வருது. அதில் என் வாழ்க்கையை எப்படியோ போய்கிட்டு இருக்கு என்று அவன் வாழ்க்கையில் தெளிவான நீரோட்டத்தைப் போல சொல்லி முடித்தான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சூசனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது மனோஜ் தொடர்ந்தான். சூசன், நமக்கு தனிமை வராமல் என்ன? எனக்கும் வாழ்க்கை வெறுத்து போச்சு. பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் வெறுமையாக போச்சு. நாம் ஏன் ஒன்றா வாழக்கூடாது? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவாக இருக்கும் காலம் வரைக்கும் நிம்மதியாக வாழ ஆசை. நாம் என்ன 100 வருஷமாக வாழப்போகிறோம்? இனிமேலும் நீ தனியாக இருக்கக்கூடாது என்றான் மனோஜ். இருவரின் கண்களிலும் முகச்சுருக்கங்களின் நடுவே வழிந்து ஓடியது கண்ணீர். காலம் கடந்தும் சொல்லப்பட்ட காதல் விலை மதிப்பற்றது.